ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓ, இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, 4 நாளாக நான் வீடியோவே போடல. என்ன ஏது ரீசன், என்ன எதுக்காக வீடியோ போடல அப்படின்னு செம்ம டயர்டுங்க, சரியான வேலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணோம். ஸோ எவ்வளோதான் நம்ம வாரம் வாரம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாலும் அப்படி இருந்தாலும் வீடு வந்து அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாரி வந்து வீடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு வந்து நம்ம கட்டில் ஷிஃப்ட்டு பண்ணோம். இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு கட்டில்னே சொல்லலாம். ஓ, எனக்காகவே இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னோடய வீட்டுக்கார் வாங்கி கொடுத்ததுங்க இந்த கட்டில். எதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வந்து ஏற்கனவே கட்டில் இருந்தது, சின்ன கட்டிலாக இருந்தது. சின்ன கட்டில் இருந்தது வந்து அது பெட்டும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வீட்டுக்காரர் என்ன பண்ணார், அப்போ வந்து அனீஷ் பாப்பா பிறந்து ஒரு 3 வயசு கழித்து அந்த டைமில் வாங்கி தரலன்னு சொல்லிட்டு அவன் 3 வயசு இருக்கும்போது என்னை கூட்டிகிட்டு போய் ஸோ கட்டில் வாங்கி கொடுத்தாரு. இந்த கட்டிலுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினது. ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 52,000 ரூபாய் வந்துருச்சு இந்த ரேட்டு. ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் அந்த கட்டில். இந்த மாடல் தான் என்னோடய வீட்டுக்காருக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு ஓ இது வாங்கினார். எனக்கு கொடுக்கறது நல்லா மரத்தில் தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, வேறு மரத்துலலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொடுத்தது சரவணா ஸ்டோரில் வேறு ஒரு கட்டில் வந்துச்சு. ஐயோ ஃபைட் பண்ணி என்ன பண்ணாருன்னா, எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினேன், நீங்கள் எனக்கு தேக்கு மரத்தில் கொடுக்காம நீங்கள் இந்தமாரி வந்து கம்மி ரேட்டில் கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணி ஓரளவுக்கு எப்படியும் வாங்கிட்டார் அவர். ஸோ இப்படி ஷிஃப்ட் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா வீவாக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர் பெயின் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து ஷோல்டர் பெயினாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும், சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி. இந்த கட்டில் தூக்கின உடனே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப பெயின் வந்துச்சு. பாவம் அவருக்கு உடம்பே முடியலைங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வழியாக உடம்பு முடியுதோ முடியலன்னு சொல்லிட்டு அப்புறமா இருக்கட்டும் எப்படியாச்சும் நம்ம க்ளீன் பண்ணோன்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம் க்ளீன் பண்ணோன்னு. ஸோ ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம், இங்கே இருக்கிறத அங்கே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுதான் இந்த கட்டிலை பார்த்து எனக்கு ஒரு இது வந்துச்சு. என் வீட்டுக்காரர் எவ்வளோ அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரருக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் தாங்க சம்பளம். அந்த 10,000 ரூபாய் சம்பளத்துலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நான் வந்து ரொம்ப பேக் பெயின் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பொருள் வந்து வாங்கி கொடுத்தாரு. அது நம்ம எவ்வளோதான் உயர்ந்து போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நம்ம கஷ்டத்தோடு வாங்கின டைமில் வந்து அந்த பொருள் நமக்கு ஞாபகப்படுத்தும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த கட்டில் கழட்டும் போது பார்த்து கைட்டு பத்திரமா கைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவருக்கு ஒரே தொல்லை பண்ணினே இருந்தேன். சரிடி பொறுமையாக தாண்டி கைட்டுவேன்னு.
எவ்வளோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு கட்டில் ரொம்ப பிடிக்குங்க. பொக்கிஷமாக வச்சுருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான். ஓ, அந்த கிஃப்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருநங்கை ரோஜா அக்கா எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த அக்காவே வந்து அனீஷ் பாப்பாவுக்கு வந்து பர்த்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்து அவங்க பர்த்டே கொண்டாடும் போது அந்த அக்கா நம்ம வீட்டுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். அதுவரையும் கண்டிப்பாக போய் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓ, அதனால தாங்க எனக்கு 4 நாளாக பார்த்தீங்கன்னா வீடியோவே போட முடியல. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம் வீடு. ஒரு நாள் நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் போடுறேன். ஹோம் டூர் கண்டிப்பாக நான் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க, அக்கா உங்கள் வீட்டு ஹோம் டூர் போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஹோம் டூர் போடுறேன் உங்களுக்கு. ஸோ அந்த யானை குட்டி பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வீவாவுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதில் 3 குட்டி இருக்குது. அதில் சொல்லுவார், இது நீ நான் அனீஷ் பாப்பா அப்படின்னு சொல்லுவார். விக்ரம் தான் பெருசாகிட்டால, அதனால் வந்து விக்ரம்க்கு யானைனால பிடிக்காது. அதனால் வந்து இவனை மட்டும் அனீஷ் அப்படின்னு சொன்ன, ஆமாப்பா அது நானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஸோ ஓகேங்க, 4 நாளாக பார்த்தீங்கன்னா நமக்கு வியூவர்ஸ் ரொம்ப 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 கம்மியாக போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வியூவர்ஸே போகாமல் அப்படியே நம்மளோட வீடியோஸ்லாம் நின்றுருக்குது. ஏன் இப்படி பண்ணுறீங்க வியூவர்ஸ்? கண்டிப்பாக பார்த்து வியூவர்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க எனக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்கன்னாக்கா என் வீட்டுக்காரர் எனக்கு பார்த்தீங்கன்னா ஆசை ஆசையாக வந்து ரொம்ப எனக்காக கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பொருளும் சேர்த்து சேர்த்து பொக்கிஷமாக ஒரு பொருள் மட்டும் வேஸ்ட்டு பண்ணால் பிடிக்காது. இந்த ஹோம் தேட்டரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள்னே சொல்லலாம். இந்த ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஏன் நான் வாங்குறேன், இது இருக்கிறதுக்கு பதிலா நம்ம நகை வாங்கலாமே, சேவிங் பண்ணலாமே அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் அப்புறமா இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஆசை, அதெல்லாம் தடுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வாங்கினாரு. ஸோ இதை ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து நம்ம ஒரு மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி அழகாக ரேடியோ செட்லாம் போடுவோம். ஸோ அதெல்லாம் போடவே தேவையில்லை, இது ஒன்றே போதும். பாம் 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 பாமான்னு சத்தம் கேட்கும். ஸோ நாங்கள் ரொம்ப ப்ரெஷராக இருக்கும்போது என்ஜாய் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதுதான். கம்முன்னு பாட்டு போட்டு கேட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு கம்முன்னு இருந்துருவோம். ஸோ யார் யார் இந்த மாரி பண்ணீங்க ப்ரெஷராக இருக்கும்போதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.